நான் வண்டியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலைமை என்னவென்றால், கொஞ்சம் காலில் சிறு பழுது ஏற்பட்டு ஒரு கால் கட்டு டாக்டர்கள் போட்டிருக்கிறார்கள், இறங்கி நடக்கக்கூடாது என்று. டாக்டர்கள் இப்பொழுதுதான் பத்து நாளைக்கு முன்னால ஒரு கால் கட்டு போட்டாங்க. எங்க வீட்டுல நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு கால் கட்டு போட்டாங்க. அது சரியான கட்டு, கோபமானா பேசுது, சிரிக்குது. அந்த கட்டு அந்த கட்டை எப்படியோ சமாளிக்கலாம்னு பார்த்தா இந்த கொஞ்சம் தசை பிதங்கி போச்சு. இந்த கல்லெட்டு கட்டு விண் விண்ணுன்னு வலிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா ரெண்டுத்தையும் ஒப்பிட்டா விண்ணுன்னு வலிக்குது. இந்த கட்டு பரவாயில்லையா அந்த கட்டு பரவாயில்லையான்னா இந்த கட்டே பரவாயில்ல. ஆகையினால நான் இறங்க முடியல. எனக்கு ஒரு தாய் வீடு மாதிரி இந்த பகுதிகள் உங்களையெல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கேன். நான் பொன்னை இருக்கும் போது சொன்னாங்க, இப்ப எல்லாம் கொடுக்குற அரிசியில குண்டு குண்டா இருக்குது, சாப்பிட முடியலன்னு. நான் அங்க உட்காந்து மந்திரி அந்த உணவு மந்திரி போன் போட்டேன். இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொன்னேன். திங்கக்கிழமைக்குள்ள மாத்திடுறேன்னு சொல்லியிருக்கார். நான் மறுபடியும் திங்கட்கிழமை இந்த இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் சொல்லிட்டு போறேன், திங்கட்கிழமை நல்ல ரைஸ் கிடைக்கலன்னா இமிடியேட்டா என்ன வந்து பார்க்கணும். நான் மறுநாளைக்குள்ள, ஏன்னா வாக்கு கொடுத்தா அது துரைமுருகன் காப்பாற்றுவார் பேர் இருக்கு. ஆகையினால அரிசியை மாற்றி தரப்படும் என்பதை தெரிவிச்சு போதுமா? வாக்காள பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, ஏன் எம்எல்ஏ மேடையில் உட்கார்ந்து? காரணம், இந்த காலில் தசை பிசங்கி போய் ஒரு கட்டு போட்டாங்க டாக்டர். நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு ஒரு கட்டு போட்டாங்க எங்க வீட்டுல. அது சரியான கட்டு, அவுக்கவே முடியல. ஆனா இந்த கட்டு இன்னும் ஒரு வாரத்தில் அவுத்துருவேன்னு சொல்றாங்க. ஆகையினால நான் கீழே இறங்க முடியல. அதுக்காக நீ மன்னிச்சுக்கணும். நம்முடைய ஜெகத்திற்கு ஓட்டு போட்டு நன்றி சொல்லிட்டு இருக்கார். நான் இப்போ அதிகம் பேசல. பொன்னைக்கு போறப்ப அங்க இருக்கிற தாய்மார்கள்லாம் ரேஷன் கடையில் அரிசி குண்டு குண்டா போடுறான், சாப்பிட முடியலன்னாங்க. நாங்கள் அங்க உட்காந்துக்கிட்டு சொல்றதுக்கு உட்காந்துக்கிட்டே மந்திரிக்கு போன் போட்டேன், இந்த மாதிரி இருக்குது, திங்கக்கிழமைக்குள்ள அந்த அரிசியெல்லாம் மாத்திரன்னு சொல்லியிருக்கார். எனவே திங்கக்கிழமை அரிசி அவங்க போடலைன்னா நானே வருவேன், செவ்வாய்க்கிழமை அரிசி போடுறவங்களுக்கு ஏற்பாடு செய்யப்படும் என்பதை முதல்ல உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.